வணக்கம் நண்பா. raw Netflix போயாச்சு. புது எரா, புது ஸ்டேஜ், புது டெக்கரேஷன் அப்படின்ட்டு ஏகப்பட்ட மாற்றங்களை WWE பண்ணியாச்சு. அதாவது இது வந்து புது நியூ எரா, அதாவது WWEயோட நியூ எரா கிடையாது, அதாவது நெட்ஃப்ளிக்ஸோட நியூ எரா அப்படிங்கிற மாதிரி உங்களோட ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. அதாவது 30 வருஷம் கழித்து இந்த ராவை வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸு டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க, அதனால இது நியூ எரா அப்படிங்கிற மாதிரி ட்ரிபிள் ஹெச் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் இனிமேல் பல விஷயங்கள் நடக்கும், பல விஷயங்கள் நடக்க முடியாத விஷயங்கள் பல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இனிமேல் நெட்ஃப்ளிக்ஸ் தான் எல்லாமே பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்போ அந்த இடத்துக்கு உங்களோட ஃபைனல் பாஸான த rock ரிட்டன் வராரு. அந்த அதாவது எப்படி சொல்கிறேன்னா, அந்த இடமே சும்மா அதிருது. அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான அந்த ஒரு ஃபைனல் பாஸ் த rock அப்படின்னாவே அவர் மட்டும்தான். ஏன்னா அவரோட என்ட்ரன்ஸுக்காக எவ்வளோ பேர் இருக்கான்னு கொஞ்சம் கூட நினச்சே பார்க்க முடியல. ஏன்னா அங்கே இருக்க ஆடியன்ஸ் எல்லாருமே the final boss Rock, the final boss Rock அப்படின்னு அவரோட பேரை மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர வேறு யாரோட பேருமே அங்கே மைண்டில் வரல. ஏன்னா the final pass அப்படின்னா அது ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், அது த rock. காட்டுக்கு சிங்கம் அது யாருன்னு கேட்டால் அது ராஜா. அதே மாதிரி WWEக்கு சிங்கம் யாருன்னு கேட்டால் அது உங்களோட ஃபைனல் பாஸான ராக்கு தான். ஒரு வழியாக உங்களோட ஃபைனல் பாஸ் த rock வந்தார். ராக்கு வந்து அவர் என்னென்ன விஷயங்கள் பேச முடியுமோ, அதை எவ்வளோ விஷயங்கள் பேசணுமோ எல்லாத்தையுமே உங்களோட ஃபைனல் பாஸான த ராக்கு பேசிட்டார். அதாவது நான் வந்து WWEல இருந்திருக்கேன், அதாவது நான் இருந்திருக்கேன், எங்களோட அப்பா இருந்திருக்காரு, அவங்களோட அப்பா அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எல்லாருமே இந்த WWEல ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருக்கோம். இந்த WWEக்காக பல விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம், பல விஷயங்களை வந்து நாங்கள் சாக்ரிஃபை பண்ணியிருக்கோம். ஆனாலும் அதுக்கு கீழே வந்து என்னோட கசினான ரோமன் ரெயின்ஸ் இருக்கான். அவனும் இப்போ வந்து இந்த WWE வந்து அவனோட தோளில் சுமந்து அந்த WWE வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி கோடி ரோட்ஸுமே இந்த WWE வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போய்கிட்டு இருக்கான். ஏன்னா கோடி ரோட்ஸ்லாம் இப்போ WWE வந்து கரெக்டாக ரன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்ட்டா கோடி ரோட்ஸ் வந்து இப்போ WWEயோட அன்டிஸ்பியூட்டட் WWE சாம்பியனாக இருக்கிறாரு. சாம்பியனாக இருந்தாலும் WWE வந்து ஒரு தூணாக இருக்கிறது யாருன்னு கேட்டால் அது முழுக்க முழுக்க அது கோடி ரோட்ஸை கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா கோடி ரோட்ஸை சொல்கிறதுக்கு எந்தவித வார்த்தையுமே கிடையாது. ஏன்னா கோடி ரோட்ஸ் வந்து அவர் வந்து இந்த WWEவை அவரோட தோளில் சுமந்து போகிறாரு. அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸும் தான். ரோமன் ரெயின்ஸும் இப்போ வந்து WWEல த OTC அப்படிங்கிற மாதிரி த ட்ரைபிள் சீஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ரோமன் ரெயின்ஸும் கோடி ரோட்ஸை ஒப்பீடுல ரோமன் ரெயின்ஸும் ஒரு படி மேலே தான். இன்னமும் WWE வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதேமாதிரி அவனோட உழைப்பு எல்லாத்தையுமே WWEக்காக அர்ப்பணித்து WWEக்கு எல்லா விஷயங்களுமே பண்ணுறான். The great அப்படிங்கிற மாதிரி ரோமன் சொல்கிறாரு. அது இல்லாமல் இந்த ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃப் யார் அப்படின்னு கேட்டால் அது முழுக்க முழுக்க அது ரோமன் ரெயின்ஸ் மட்டும்தான். நானே ரோமன் ரெயின்ஸ் நானே சொல்கிறேன். அதாவது ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃப் யார் அப்படின்னு கேட்டால் அது ரோமன் ரெயின்ஸ் தான் அப்படிங்கிற மாதிரி ராக்கே ஓப்பனாக சொல்லிட்டார், ரோமன் ரெயின்ஸ் தான் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாரு. அப்போ சோலோ ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃப் கிடையாதா அப்படின்னு கேட்டால் ராக்கே சொல்லிட்டாரு, ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃப் ரோமன் Reigns தான் அப்படின்ட்டு. இப்போ இதுக்கப்புறம் என்ன, உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் யார் ஒரிஜினல் ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற மாதிரி. இது உங்களோட ஃபைனல் பாஸ் ராக்கே சொல்லிட்டாரு, த ஓடிசி அது வந்து உங்களோட ரோமன் ரெயின்ஸ் மட்டும்தான், சோலோ சிக்கோவா கிடையாது. அதாவது ராக்கு வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸ் ஷோவில் பேசுகிற விஷயங்கள் இதுதான்.